என்னம்மா நடந்தது?
ஐயா வந்தாங்க.
ஆ.
முதல்ல ஒரு மணி நேரம், 10 மணி 11 மணி இருக்கும் ஒரு ஆள் வந்தார்.
சரி.
பாலமுருகன் எங்கேன்னு கேட்டார்.
சரி.
வெளியூர் போயிருக்கான் அப்படின்னேன்.
ம்.
ஃபோன் பண்ணுங்க, வர ஃபோன் பண்ணுங்கன்னாரு. ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாது.
ம். ம்.
அதனால் எனக்கு ஃபோன் பண்ண முடியாது அப்படின்னேன்.
ம்.
அதனால அவன் போயிட்டான். அடுத்தால ஒரு மணி நேரம் கழித்து 4 பையங்க வந்தாங்க.
ம்.
ஒன்று போல் வயசு 20 வயசு போல் இருக்கும், 4 பேருக்கும். அவங்க வந்தாங்க. பாலமுருகன் இந்த மாதிரி வெளியூர் போயிருக்கான், ஃபோன் பண்ணுங்கன்னா, ஃபோன்னா எனக்கு நம்பர் தெரியாது அப்படின்ட்டேன். அந்த என்ன செஞ்சான், அவனுங்க பேசி வண்டி நிற்கி அது நிற்கி இது நிற்கின்னு அவனுங்களுக்குள்ளே 4 பேருக்குள்ளே பேசிட்டு, ஒருவன் மட்டும் ஒரு சிம்ப பையன், ஒரு சிறுப்பட்ட மாதிரி முடியெல்லாம் போக வச்சுக்கிட்டு அவன் மேலே ஏறி விழுந்தான். ஏ இறங்கி வராத, மேலே ஏறாத, மேலே ஏறாதன்னு சொல்ல கேட்க மாட்டேங்கான். அப்படியே மேலே இருந்து இறங்கி குதிச்சான். வந்தான் ஓங்கி இந்த பெஞ்சை மிதித்து அது அங்கே போயிட்டு இந்த பாத்திரம் விளக்கி வச்ச பாத்திரமெல்லாம் அப்படி கீழே கிடக்கு. அதை மிதித்து முடிச்சுட்டு அடுத்தவங்க வண்டியை மிதிக்க வரான். வண்டியை மிதிக்க வரானோன்னு எனக்கு கட்டி கிட்டி கம்பெல்லாம் 4 பேரும் வச்சுருக்கானுங்க. எனக்கு இந்த பார்த்தோன்னே கொஞ்சம் வயசாயிட்டு, எனக்கு 75 வயசு ஆகிட்டு இல்லையா, அதை பார்த்தோன்னே அந்த கலவரம் பண்ணுறானோ என்ன செய்ய போகிறானோ தெரியலையே. நம்ம பிள்ளை ஒரு அந்த வண்டியை மிதிக்க போகிறான். ஏ வண்டியை மிதிக்காத, அந்த வண்டியை ஒரு மிதிக்க போகிறான், இதை ஒரு மிதிக்க போகிறான். வண்டியை மிதிக்காதன்னு கேட்க மாட்டேனா, இரு இவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே கதவை திறந்தானே ஓடியே போயிட்டான். நான் வாரேன் கொஞ்சம் எனக்கு அந்த நேரத்தே அப்படி வாரேன், இந்த பக்கம் போனானா அந்த பக்கம் போனான்னு
சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டில்.
பக்கத்து வீட்டில் உள்ளவங்களும் சத்தம் கேட்டு டம்மு டம்முன்னு சத்தம் கேட்க என்னன்னு பக்கத்து வீட்டில் உள்ள அம்மாலாம் கேட்காங்க, இந்த மாதிரி பாத்திரம்லாம் வைக்கிறா வச்சுட்டு வீசி போயிருக்காங்கம்மா அப்படின்னு.
என் பேர் செல்லப்பா, தெர்மல் கான்ட்ராக்டுக்கு. எனக்கு இப்போ பாலமுருகன் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இப்படி வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக, அவன் ஊரில் இல்லை, நீங்கள் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் வந்தேன். ஏற்கனவே இந்த கதவு இதுவை அடித்து பெஞ்சு கிஞ்செல்லாம் அடைச்சி போட்டு போயிருக்காங்க. அதை பார்த்தேன், என்னன்னு கேட்டேன். ஐயா 4-5 பேர் வந்து ரொம்ப ரவுடித்தனம் பண்ணுறாங்க, வேலையை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இது தெர்மலில் இது வளமையாகவே நடக்கிற வியாபாரமாகவே இருக்குது. சின்ன சின்ன கான்ட்ராக்டுக்காரங்களாம் பிழைக்க முடியல. ஏன்னா எல்லோரும் பண வசதி உள்ளவங்க தான் அங்கே வேலை செய்ய முடியுது. இதை என்னென்னு தட்டி கேட்க முடியல. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னா அதையும் கட்சி மூலியமாக ஆஃப் பண்ணுறாங்க. இது என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியல. அதுக்கு தான் நாங்கள் பேட்டி கொடுக்குறக்காக ஏன்னா வந்த இடத்துல அண்ணாச்சி வந்ததுனால பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஐயா பேருங்க?
செல்லப்பான்னு சொன்னல முதல்ல.
ஆ. என்ன வேலை பார்க்குறீங்க ஐயா?
சிவில் கான்ட்ராக்டியா.
Civil contractor.
என் பேர் பாலமுருகன். வீடு அண்ணா நகர் இப்போ 7ஆம் நம்பரில் இருக்குது. நான் வந்து வெளியே போயிருந்தேன். அம்மா ஃபோன் பண்ணாங்க ஒரு ஒரு 12 மணிக்கு. இந்த மாதிரி வீட்டில் ஒரு 4-5 பேர் வந்து ஏறி குதித்து பாத்திரத்தெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு இருக்காங்கப்பா, உன்னைய தேடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே கிளம்பி வந்தேன். வந்தப்போ தான் அந்த தெரிஞ்சது, இந்த மாதிரி தெர்மலில் வந்து நான் ஒரு கடந்த 30ஆம் தேதி டெண்டர் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஓப்பன் பண்ணாமல் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அது இப்போ வந்து டேட்டை வந்து மறுபடியும் 9ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அதை. ஏன்னா நான் 3 பேர் ஏற்கனவே 2 பேருக்கு மேலே எந்த டெண்டர் அட்டன் பண்ணாலும் ஓப்பன் பண்ண மாட்டேங்காங்க. இப்போ மூணாவது நான் அட்டன் பண்ணதுனால அதை ஓப்பன் பண்ணாமல் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் இப்போ மிரட்டி என்னைய மிரட்டி அந்த டெண்டரை வந்து எழுதி வாங்குறதுக்காண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்போ வந்து நான் என்கிட்ட ஏற்கனவே 2-3 பேர் ஃபோன் பண்ணி அந்த டெண்டரில் மிரட்டினது வந்து இப்போ ஒரு 2 நாளாகவே அட்டன் பண்ணதுலேருந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க.
எப்போ மிரட்டினாங்க உங்களை?
நான் அட்டன் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சு மிரட்டிகிட்டு இருக்காங்க.
சரி.
2 கவருக்கு மேலே விழுந்தோடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இவன் இந்தார் இந்தார் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே மிரட்டுறாங்க. இப்படி வந்து பிரச்சனை ஆயிரும் பார்த்துக்கோ, வெளியே கொடுன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னோடனே டேட்டை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு சாதகமாக டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. 30ஆம் தேதி ஓப்பன் பண்ண வேண்டிய டேட்டை 9ஆம் தேதிக்கு மாற்றிட்டாங்க. இப்போ 9ஆம் தேதிக்கு மாற்றுறதுனால இன்னும் 5 நாள் இருக்கிறதுனால அதுக்குள்ளே இவனை எப்படியா மிரட்டி நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கே டெண்டர் கிடைக்கிற மாதிரி வச்சுருவோம் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து எங்களை ஃபோன்லேயே நேற்று ஒரு வக்கீல்
இப்படி தகவல் சொல்கிறது யார் உங்களுக்கு மேலதிகாரி?
மேலதிகாரி வந்து அந்த எங்களோட இன்னொருத்த டெண்டர் அட்டன் பண்ணியிருக்காங்களா அவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோ, நீங்கள் வந்து அவங்கள பேசி சமாதானம் பண்ணி கொண்டு வந்துருங்க டெண்டரை.
ரெகுலராக அப்படி தான் நடக்குதா இல்லை இது மட்டும் தான் நடக்குதா?
ரெகுலராக 2 டெண்டருக்கு மேலே எந்த டெண்டர் விழுந்தாலும் இதே மாதிரி தான் அந்த டெண்டரை ஒத்தி வச்சுட்டு மறுபடியும் ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்கள சமாதானம் பண்ணி எழுதி மிரட்டி எழுதி வாங்குற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி வந்து நான் முடியாதுன்னு சொன்னதுனால இன்றைக்கி காலையில் இப்போ 12 மணிக்கு நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் எங்கள் அம்மாவை போய் மிரட்டி செவுரை வந்து கதவெல்லாம் பூட்டி இருந்துக்கு ஏறி குதித்து உள்ளே போய் கதவை தட்டி அவனை கூப்பிடு, வெளியே கூப்பிடு, அவனை என்ன பண்ணுறான்னு பாருங்க, பயங்கர ஆயத்தோடு வந்திருக்காங்க. அவங்க அம்மா, எங்கள் அம்மா வந்து வயசு 75, வெளியே வராமல் உள்ளே இருந்துகிட்டு அவன் வெளியூர் போயிருக்கான்ப்பா, அந்த மாதிரி பண்ணாங்க, ஏறி குதிக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மீறி அங்கே வெளியே கிடந்த ஜாமான் தட்டுக்கிட்டெல்லாம் அடித்து பெஞ்செல்லாம் அடித்து தள்ளி உடச்சிருக்காங்க. உடச்சதால அவனை என்ன பண்ணுறான் பாருங்க, என்ன அவன் பெரிய ஆளுன்னு மிரட்டிட்டு வேறு போயிருக்காங்க. இவங்களுக்கு இது நடந்து கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ண உடனே நான் வந்து உடனே சம்மந்தப்பட்ட சவுத் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கல. சென்ட்ரல் போலீஸ் ஸ்டேஷன் பண்ணால் அவங்க ஒரு மேடம் எடுத்தாங்க. அவங்க மறுபடியும் சவுத் இன்ஸ்பெக்டர் நம்பர் கொடுத்து இந்த நம்பருக்கு பேசினாங்க. அந்த இன்ஸ்பெக்டருக்கு அடித்தேன், ஒரு 10 தடவை அடிச்சிட்டேன், 10 நம்பருக்கு அடிச்சிட்டேன், யாருமே அட்டன் பண்ணல, யாருமே பண்ணல. கடைசியில் என் ஒய்ஃப் நம்பர்லேருந்து அடித்தேன். ஒய்ஃப் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் சவுத்துலேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் எதுனாலும் நேராக வந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணது வந்து அவன் பயங்கர ஆயத்தோடு வந்து வெளியே நிற்கான். நேராக வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க கொடுக்க முடியும்? வயசான ஆள், 75 வயசு, அவசரத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணால் வந்து என்னென்னு கேட்க மாட்டேங்காங்க. அவங்களும் வந்து எல்லாம் அரசு எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எங்களால் வந்து குறைஞ்ச ரேட்டு டெண்டர் அட்டன் பண்ண எங்களால் டெண்டர் எடுக்க முடியாத நிலமை இருக்குது. நான் அந்த ரேட்டுக்கு எடுத்தால் அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபா லாபம் தான் கிடைக்கும். நான் போட்டிருக்க ரேட்டுனால வந்து ஒரு குறைச்சி போட்ட ரேட்டை கணக்கு பண்ணோம்னா கோடிக்கணக்கான ரூபா தெர்மலுக்கு லாபம் கிடைக்கும். அது லாபம் கிடைச்சா அவங்களுக்கு வந்து அதிகாரிகளுக்கு லாபம் பணம் கிடைக்காது. அதனால் நம்ம கரெக்டான ரேட்டை கொடுத்தா தான் அதிகாரிகளுக்கு பணம் கிடைக்குங்கிறாண்டி நான் அந்த எஸ்டிமேட் ரேட்டை கொடுக்குற மாதிரி என்னை எழுதி வாங்கி கரெக்டாக ரேட்டை கோட் பண்ணவங்களுக்கு வேலை கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி, உங்களுடைய சக டென்ட் இவங்க கான்ட்ராக்டுக்காரங்களாம் இதுக்கு எதுவும் சொல்கிறீங்களா?
சக கான்ட்ராக்டுக்காரங்க எப்போதுமே வந்து அவங்க கூப்பிட்டு பேசி இதே தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒப்பந்தம் எடுத்தவங்கள போட்டி போட்டவங்கள வந்து சமாதானம் பண்ணி இல்லை மிரட்டி இதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
இது வரைக்கும் யாரும் சரி பண்ண முயற்சி
கம்ப்ளைண்ட் ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. முருகேசன் கான்ட்ராக்டர்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. செல்லப்பான்னு ஒரு கான்ட்ராக்டுக்காரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. மினிஸ்டர் முதலமைச்சர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. நான் இது போட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டான்ட்டு இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஆனால் வந்து நேரடியாக வந்து மிரட்டுறாங்க. நான் எழுத்து மூலிமா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு போயிருக்காங்க. நான் நம்ம வந்து அமைதியாக போவோம், நம்ம நாளை பின்ன அங்கே வேலை எடுக்கணுங்கிறக்காண்டி பொறுமையாக லெட்ரு எதுவும் கொடுக்காம வச்சுருந்தேன். இப்போ இந்த மாதிரி சம்பவம் மிரட்டுற சம்பவம் நடந்ததுனால நான் இதை கொடுக்க வேண்டியதாகிட்டு.
பேருங்க?
பேர் பாலமுருகன்.